என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, திருமாவளவனுடைய மது ஒழிப்பு நாடகம், தமிழ்நாட்டில் மதவாத இயக்கம், சாதியவாத இயக்கம், இந்த இரண்டு இயக்கங்களை தவிர்த்து மற்றவர்களெல்லாம் எங்களோடு கைகோர்க்கலாம், மற்றவர்களெல்லாம் எங்களோடு சேரலாம். நான் என்ன கேட்கிறேன்னா, 45 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் மதுவை எதிர்த்து, இந்த கேடுகட்ட திமுக அதிமுகவை எதிர்த்து தமிழ்நாட்டில் பல போராட்டங்களை நடத்தியது மருத்துவர் ஐயா, பல சிறைகள் சென்றது மருத்துவர் ஐயா. மதுவிலக்கு வேண்டும் என்று லட்சக்கணக்கான பெண்களை திரட்டி நூறுக்கணக்கான போராட்டங்களை நடத்தியது மருத்துவர் ஐயா. அன்றைக்கெல்லாம் வந்து மதுவிலக்கு தமிழ்நாட்டில் சாத்தியமில்லையோ? இன்று திருமாவளவன் அவர்கள் மதுவிலக்கு மாநாடு என்று சொன்னவுடன் தமிழ்நாட்டில் மதுவிலக்கு தேவைப்படுகிறதோ? அப்படி என்றால் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் நடத்திய போராட்டங்கள் எல்லாம் மதுவிலக்குக்கு எதிரான போராட்டம் இல்லையோ? அன்றெல்லாம் திருமாவளவன் அவர்கள் காதிலே பஞ்சு வைத்து அடைத்துக் கொண்டிருந்தாரா? அவருக்கு கேட்கவே இல்லையா மருத்துவர் ஐயாவின் குரல்? தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருக்கின்ற திமுகவிற்கும் எதிர்க்கட்சியாக இருக்கின்ற அதிமுகவிற்கும் எந்த வேறுபாடும் இல்லை. இரண்டு இயக்கங்களும் ஒருபோதும் தமிழ்நாட்டில் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தாது. இந்த மேலரசம்பட்டு சண்முகம் கூறுவதை தெளிவாக நீங்கள் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இயக்கங்கள் இன்னும் 50 ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தாலும் இவர்கள் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த மாட்டார்கள். அதுக்கு காரணம் என்னன்னா, மதுவிலக்கை தவிர்த்து வருமானத்திற்கு வேறு எந்த ஒரு திட்டமும் இவர்களிடம் இல்லை. மதுவிலக்கை இவர்கள் நடைமுறைப்படுத்தினால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஆட்சி அதிகாரத்தை கையாளுவதற்கு இவர்களிடம் திராணி இல்லை. இப்பொழுது மதுவால் வருகின்ற வருமானத்தை வைத்துதான் தமிழக அரசே இயங்குது. நிர்வாகத்துறைக்கு சம்பளத்தை கொடுக்கிறதுக்கு துப்பில்லை அந்த திமுக அரசுக்கு. நிர்வாகத்தில் பணியாற்றுகிறவர்களுக்கு சம்பளம் போட துப்பில்லாத போக்குவரத்து ஊழியர்களுடைய பணத்தை எடுத்து கையாடல் செய்திருக்கிறது இந்த கேடுகட்ட திமுக அரசு. இது திமுக அரசு மட்டும்தான் செய்ததானா? இல்ல, அதிமுக அரசும் இதைத்தான் செய்தது. இதை திமுக அரசும் தொடர்கிறது. ஒவ்வொரு முறையும் போக்குவரத்து ஊழியர்கள் அவர்கள் வந்துட்டு வேலையிலிருந்து வெளியே போனா அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கறதுக்கு இந்த அரசுக்கு துப்பு இல்லை. காரணம், அங்க பணம் இல்லை. அவர்களுடைய இருப்பு பணத்தை எடுத்து இவர்கள் அதிகாரத்திற்கு பயன்படுத்தி கொண்டார்கள். இந்த லட்சணத்துல திமுகவின் அரசும் அதிமுகவின் அரசும் தான் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் நாம் அழுத்தம் கொடுக்கும் பொழுது மட்டும் பேச்சுக்கு ஒரு வார்த்தையை நேற்று அமைச்சர் முத்துசாமி சொன்னார் இல்லையா, மதுவிலக்கை நாங்களும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று எண்ணுகிறோம், ஆனால் அதற்கான நேரம் வரணும் அப்படின்னு அந்த மாதிரி இவர்கள் சொல்லுவாங்க. குரல் எழுந்தால் அதை ஒடுக்குவதற்கு இவர்கள் ஒரு வார்த்தையை வெளிவிடுவார்கள். அதுவெல்லாம் ஒரு பேச்சளவில் பேசுகின்ற வார்த்தையே தானே தவிர அந்த வார்த்தைகள் ஒருபோதும் நடைமுறைக்கு வராது. நடைமுறைக்கு வருகின்ற எந்த ஒரு வார்த்தையும் இவர்கள் பேச மாட்டார்கள். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட மக்கள் உழைப்பை சுரண்டி வாழுகின்ற ஒரு கேடுகட்ட இயக்கம் தான் இந்த திமுகவும் அதிமுக. அப்படி இருக்கும் பொழுது திருமாவளவன் அவர்களுக்கு தெரியும், மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துங்கள் என்று நாம் கூறினாலும் கூட நடைமுறைப்படுத்த மாட்டார்கள் இவர்கள் என்பது திருமாவளவனுக்கு தெரியும். தெரிந்துதான் ஓட்டுக்காகவும் சீட்டுக்காகவும் இந்த நாடகத்தை அவர் நடத்துகிறார். ஏன்னா திருமாவளவன் அவர்களை பற்றி நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன். குறைந்தது 100க்கும் மேற்பட்ட சமூக வலைதளங்கள்ல வலைஒளிகள் இருக்கிறது. திருமாவளவன் அவர்களுக்காக ஒத்து ஊதுவதற்கு பல ஊடகங்கள் இருக்கிறது, பல ஊடகவியலாளர்கள் இருக்கிறார்கள். இவர்களுடைய துணையோடு திருமாவளவன் அவர்களுடைய குரலை கொண்டு போயிட்டு மக்கள் மத்தியில சேர்க்க முடியும். காரணம் என்னன்னா, ஆட்சியாளர்கள் பக்கத்தில் இருக்கிறார், அதிகார வர்க்கத்தின் கூட்டணியில் இருக்கிறார். ஆகையால திருமாவளவன் அவர்கள் நம்முடைய குரல் வந்துட்டு இப்பொழுதே ஒலிக்க ஆரம்பிச்சாதான் 2026க்கான சீட்டை வந்துட்டு நாம முடிவுக்கு கொண்டு வர முடியும்னு திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஒரு நாள் மதுவிலக்கு சாத்தியம் ஆகும். அது எப்பொழுது ஆகும்னா, மக்கள் வெகுண்டெழுந்து வெளியே வரணும். திமுக அதிமுக இல்லாத ஒரு ஆட்சி அதிகாரத்தை இங்கு கொண்டு வரணும். திமுக அதிமுக இல்லாத ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் அமையணும். அந்த இடத்தில் பாமக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே டாக்டர் அன்புமணி அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் மட்டுமே தமிழகத்தில் பூரண மதுவிலக்குக்கான சாத்திய கூறுகள் உண்டு. ஒருவேளை தமிழ்நாட்டில் மீண்டும் திமுகவோ அல்லது மீண்டும் அதிமுகவோ ஆட்சிக்கு வந்தா ஒருபோதும் மதுவிலக்கு வராது. திருமாவளவன் அவர்கள் இப்பொழுது மகளிர் மது ஒழிப்பு மாநாட்டை கள்ளக்குறிச்சியில நடத்துறோம் அப்படின்னு சொல்றாரு. அதே கள்ளக்குறிச்சியில 67 பேர் இரண்டே நாட்கள்ல கள்ளச்சாராயத்தை குடித்து செத்து போனார்களே, அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்கள் தான் வந்துட்டு அதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவித்தார். அரசை மிகப்பெரிய அழுத்தத்திற்குள்ளாக்கினார். திருமாவளவன் அவர்கள் அந்த அரசுக்கு முட்டுதான் கொடுத்தார். மருத்துவர் ஐயா அவர்களும் டாக்டர் அன்புமணி அவர்களும் பேசிய அந்த குரல் தான் வந்துட்டு அன்றைக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியது. அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. கல்வராயன் மலை முழுவதுமே சாராய மலையாக மாறி போயிருக்கிறது. இது திருமாவளவனுக்கு தெரியவே தெரியாதா? ஏன் இத்தனை நாட்களாக இவர் மௌனம் காத்துக் கொண்டிருந்தார்?
தேர்தல் நெருங்கட்டும் அப்படின்னா மக்களுக்கான அரசியலை செய்யுங்கள். திரு திருமாவளவன் அவர்களே, மக்களுக்கான அரசியலை செய்யுங்கள். அரசியல் என்பது தனி மனிதருக்கானது அல்ல, அரசியல் என்பதே மக்களுக்கானது. நீங்கள் செய்கின்ற அரசியல் உங்களுக்கானது, சுயநலத்திற்கானது. திமுகவினுடைய ஒற்றை குடும்பத்திற்கான அரசியலை நீங்கள் அவரிடம் சேர்ந்து கொண்டு ஒத்து ஊதிக் கொண்டிருக்கிறீர்கள். மக்கள் எல்லாம் வீதியில் செத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தான் ஞானம் பிறந்துச்சான் திருமாவளவனுக்கு. இன்னைக்கு தான் தமிழ்நாட்டில் இளம் விதவைகளை கண்ணில் பார்த்துருக்கீங்களா? 40 ஆண்டுகளுக்கு முன்பே மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற அந்த அநீதிகளை கண்ணில் பார்க்க முடியாத அவருடைய மனம் வெதும்பி போனது. அதுல தான் வந்துட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் திமுகவானாயிரு அதிமுகவானாயிரு முதல்ல மதுக்கடை இழுத்து மூடுன்னு ரோட்ல இறங்கினார். மதுக்கடைக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சி செய்த சாதனைகள் ஏராளம். தமிழ்நாட்டில் 8000க்கும் மேற்பட்ட மதுக்கடைகள் இருந்தது. அந்த மதுக்கடைகளை இன்று 4800 மதுக்கடைகளாக குறைந்திருக்கிறதுனா அதற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. உச்ச நீதிமன்றம் வரை சென்று தீர்ப்பை பெற்று வந்து தமிழ்நாட்டில் 3300 கடைகளை மூடியது பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனா நீங்க என்ன பேசுறீங்க? பாமக சாதியவாத இயக்கம், பிஜேபி மதவாத இயக்கம், இந்த ரெண்டு இயக்கத்தையும் தவிர்த்து தமிழ்நாட்டில் உள்ள மற்ற இயக்கங்கள் எங்களோடு மது ஒழிப்பு போராட்டத்திற்கு கைகோர்க்கலாம். உங்களோடு மது ஒழிப்பு போராட்டத்தில் கைகோர்க்க வேண்டிய அவசியம் பாமகவுக்கு கிடையாது. காரணம் என்ன தெரியுங்களா? பாமக தான் மதுனா என்ன, மது ஒழிப்புனா என்னன்னு தமிழ்நாட்டுக்கே ஒரு அடையாளத்தை கொடுத்தது. பாமக தான் தமிழ்நாட்டு மக்களுக்கே மது ஒழிப்புனா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்தது. பாமக இத்தனை ஆண்டுகளாக பேசாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு உங்களுக்கு கூட மதுவிலக்கை பற்றி நீங்கள் சிந்தித்து கூட இருக்க மாட்டீங்க. காரணம் என்னன்னா, மதுவிலக்கு எல்லா மாநிலத்தில் தான் சாராயத்தை வித்துட்டு இருக்கிறான். நம்ம மாநிலத்தை வித்தா நம்ம என்ன பண்றது? குடிக்கிறவன் குடிச்சிட்டு இருக்கிறான், விற்கிறவன் வித்துட்டு இருக்கிறான். குடிக்கிறவன் நிறுத்த போறதில்ல. தனி மனிதன் கள்ளச்சாராயத்தை வித்து வாழறதை விட அரசாங்கமே டாஸ்மாக்கை வித்து வளரட்டுமே அரசாங்கம் அப்படின்னு நினைச்சு நீங்க ஒத்துதான் ஊதிருப்பீங்களே தவிர இன்னைக்கு நீங்க வெளியே வந்து இந்த போராட்டம்ன்ற அந்த வார்த்தையை கூட நீங்க பேசியிருக்க மாட்டீங்க. இதற்கெல்லாம் விதை போட்டவர் மருத்துவர் ஐயா. தமிழ்நாட்டில் மக்களின் பக்கம் நிற்பதும், அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்பதும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்கள் பிரச்சனையை முதன் முதலில் அரசாங்கத்திற்கு நினைவுபடுத்துவதும், அரசாங்கத்தின் முன்னின்று இது மக்களுக்கு எதிரான பிரச்சனை, இதை முதலில் வெளியேற்றுங்கள் என்று கூறுவதும் மருத்துவர் ஐயா தான். மருத்துவர் ஐயாவிற்கு பிறகுதான் உங்களை போன்ற ஓட்டு பொறுக்கிகள் எல்லாம் பேசுவார்கள். அதற்கு நீங்கள் இப்பொழுது கையில் எடுத்திருக்கின்ற இந்த மது ஒழிப்பு மாநாடு என்ற இந்த ஒரு நாடகமே மக்களுக்கு தெளிவாக காட்டி கொடுத்துவிடும். உங்களுடைய பகல் வேஷத்தை மக்களுக்கு தெளிவாக வெளிச்சம் போட்டு காட்டிவிடும். ஆகையால உங்களுடைய இந்த நாடகம் எல்லாம் 2026ஓட முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.